தன்னால் ஞாபக சக்தி கூடிரும், தன்னால் நல்லா படிச்சு எழுதுவாங்க. அதுதான் முக்கியம். நம்மளை விட நம்ம பிள்ளைகளை இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறோம், ரொம்ப பெருமிதமாக வளர்க்குறோம். இந்த ஆந்தையை என்ன பண்ணோம், நைட்டு படுக்க போகிறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஞாபக சக்தி வந்துடும். குரு சரணம். எனது பிள்ளைகளும் இந்த உலக மக்களும் எல்லாரும் நல்ல அறிவான குழந்தைகளை வளர்த்து பிரமாதமாக வாழணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். இன்னைக்கு கேட்டுக்க கேள்வி, படித்ததை நல்லா ஞாபகம் வைத்துக்கொள்ள என்ன செய்யலாம்? இதுதான் கேள்வி. படித்ததை படிச்சிட்டோம்னா படிச்சுட்டாங்கன்னா அது ஞாபகத்தை வைக்க என்ன? இதுக்கு முதல் ஆன்சர் என்னன்னா, எல்லாருக்கும் இது வந்து thousands of children tried in Energy Nest. படிக்கிறதுக்குன்னு ஒரு பாஸ் ஃப்ளவர் ஒரு இது கொடுத்துருக்கோம். எங்களோட காம்பினேஷன் வேறு, உங்களுக்கு சொல்கிற காம்பினேஷன் வேறு. இப்போ என்ன படிக்கிறதுக்குன்னு அப்படி ஒன்று, இன்னொன்று எக்ஸாம் போகிறப்ப என்ன அப்படிங்கிறது ஒன்று வச்சுருக்கோம். இது ஒரு not only that, அந்த பாஸ் ஃப்ளவர் மட்டும் கிடையாது, அது கூட என்னென்ன எல்லாமே ஒரு இதாக சேர்ந்து அது ஒரு தனி கிட்டாக இருக்குது. ஒரு எக்ஸாமினேஷன் கிட்டு, அதுக்கப்புறம் படிக்கிற கிட்டு எல்லாமே சேர்ந்து படிப்புக்குன்னு ஒரு கிட்டு இருக்குது. அது நீங்கள் எனர்ஜி நெஸ்ட்டில் கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தொல்லையே வேண்டாம். தன்னால் ஞாபக சக்தி கூடிரும், தன்னால் நல்லா படிச்சு எழுதுவாங்க. அதுதான் முக்கியம். படிக்கிறதுக்கு முன்னால் ஹாக்கினி முத்ரா வச்சுக்க சொல்லுங்கள். It's a very good mudra. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சாதாரணமாக கை அப்படி வச்சுருந்தாலே போதும், பிரெயினில் அவ்வளோ பவர்ஸ் கூடிரும் சாதாரணமாக. இல்லை இந்த ஆதி முத்ரான்னு சொல்லுவாங்க இதை. இந்த ஆதி முத்ரா வச்சுக்கிட்டாலே போதும், சூப்பராக இருக்கும். நாங்களாம் ஆதி முத்ரா அந்த காலத்தில் இப்படி வச்சு பிராணாயாமம் பண்ணுவேன். ஏன்னா ஆதி முத்ரா வந்து அப்படி வச்சுக்கிட்டு சும்மா மூச்சை கொஞ்சம் நேரம், சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் வாட்ச் பண்ணலாம், மூச்சு பிடிக்கலாம் கூடாது. கண்ணை மூடி இப்படி பண்ணிக்கப்பா அப்படின்னு சின்ன குழந்தை சொல்லுவோம், அழகாக உட்காந்து பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணி ஆதி முத்ரா வரும். பெரும்பாலும் உள்ள குழந்தைய கை இருக்க கை இப்படி தான் மூடித்தானே இருக்கும் உள்ள வயிற்றுக்குள்ளே. அது என்ன அர்த்தம்னா, to have the very good oxygen flow to the body. நல்ல ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்கணும், லங்ஸுக்கு மட்டும் இல்லை, அந்த லங்ஸ்லேருந்து போகிறது எல்லா இடத்துக்கும் ஆக்சிஜன் ஃப்ளோ நல்லா இருக்கணும். இந்த முத்திரையில் ஆக்சிஜன் ஃப்ளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். புரிஞ்சிச்சா? என் கையை வச்சு உள்ளே இருக்கக்கூடாதா, மூடித்தானே இருக்கு குழந்தைக்கு இல்லையா? அது ஒன்று. நல்லா அப்படி மூடி அப்படி இருந்து அழகாக உள்ள உட்காந்துருக்குது இல்லையா, அது ஒன்று. அடுத்தது என்னென்னா, இது வந்து என்னென்னா பெரியவங்களுக்கு வந்து இந்த கொரட்டை உட்கார விடாமல் இருக்கிறதையும் அதை நிறுத்திடும். அது மட்டும் இல்லை, மோர் நம்மளுடைய த்ரோட் சக்கராவையும் சரி, நம்மளுடைய ஹெட்லையும் சரி, இங்கே தலையில் க்ரௌன் சக்கராவும் சரி, சூப்பராக ஆகிறதுக்கு இந்த முத்ரா ரொம்ப அருமையான முத்ரா. அது என்னென்னா ஆதி முத்ரா. இந்த ஆதி முத்ராவை யூஸ் பண்ணிட்டு படிக்க சொல்லலாம். புரிஞ்சிச்சா? அது ஒன்று. அடுத்தது உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளவர் சொல்ல போகிறேன். But it's is better to get the kit from Energy Nest. அது ஏன்னா ரொம்ப 1000 பேர் ரொம்ப பேர் கொடுத்து அவங்க இது பண்ணியிருக்காங்க இல்லையா, அது It's a special one, புரிஞ்சுதா? அதனால் அதுதான் பெஸ்ட்டு. இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். Mustard, cerato, scleranthus, hornbeam, chestnut bud, இந்த காம்பினேஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன் என்னென்னா, நீங்கள் எனர்ஜி போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா அதுக்குன்னு நிறைய விஷயம் பண்ணி அங்கே கொடுக்குறாங்க. புரிஞ்சிச்சா? அது ஒன்று. நம்பர் 22 26 980, 22 26 980, 980. ஆச்சா? இது அந்த பிள்ளைகளுக்கே மந்திரம் சொல்லிக் கொடுங்க. ஓம் க்ரீம் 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 ஸ்வாஹா. ஓம் க்ரீம் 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 ஸ்வாஹா. க்ரீம் நான் ஹ்ரீம்னு சொல்லலை, புரிஞ்சுதா? க்ரீம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓம் க்ரீம் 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 ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தாலே போதும். இது அளவுக்கு அந்த பிள்ளைகளுக்கு, ஏன்னா பிஞ்சு பிஞ்சு பிள்ளைங்க, நீ படி படி படி, சாமி சொல்லாதீங்க சாமி, படி படினே சொல்ல வேண்டாம். கண்ணுங்களா படிச்சிட்டிங்களா அப்படி மட்டும் கேளுங்க. என்ன ஒருத்தர் ஒரு எதுலேயுமே குறையலை, புரிஞ்சிருச்சா? When I was young, my father used to say, எங்கள் அப்பா சொல்லுவார். ஏன்னா நான் எங்கள் பாட்டி வந்து, எங்கள் அப்பாவுடைய அம்மா வந்து பாவம் பட்டிக்காட்டு இருக்கவங்க, அவங்கள கம்மங்கூழ் கேப்பக்கூழ் சாப்பிட்டாளுங்க அவங்கெல்லாம். இல்லை அவங்களுக்கு வந்து என்ன ஆகாது, இது கிடையாது, படிப்பவே தெரியாது, அவங்களாம் படிக்காதவங்க இல்லையா? அப்புறம் என்ன இவர் வந்துட்டு இப்படி இப்படி வாசிப்பாராம். சொன்னேன் என்னென்ன, அவர் ரொம்ப புள்ள படிச்சுட்டார் போலக்குன்னு நினச்சிட்டு சத்தம் போட்டு வேற சொல்லுவாராம். கட சொல்லிவிட்டு என்ன ஏமோ படிச்சாச்சு அப்படின்னு சொல்லுவாப்பிலையா. படிச்சாச்சு, படிச்சிட்டீங்களாயா, அப்போ சாப்பிட வந்துடுறியா அப்படிம்பாங்களாம். பார்த்துக்கோங்க இந்த லட்சணம். அப்படி இருந்து பிள்ளைங்களை கொடி கட்டி பறந்தார் எங்கள் அப்பாலாம். அவருடைய ட்ரைனிங் போயிருந்தப்ப, inspector training, sub inspector training போயிருந்தப்ப he won the first. அவர் தான் வந்து ஷீல்டு வாங்கினார். ஷீல்டு வாங்கின ஒரு இவர். அதனால் என்னதான் படித்தாலும், இல்லை நான் கூட தான் ஃபெயில் ஆகிட்டு தான் வந்திருக்கேன், என்ன ஆகிப்போச்சு, ஒன்றும் இல்லை. புரிஞ்சுதா? நம்மளுடைய வாழ்க்கையில இப்படி வாழணுங்கிற மட்டும் கற்றுக் கொடுங்க. எப்படி அன்பு காட்டணும்னு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. படிப்பு மட்டும் படித்து பிரயோஜனமே கிடையாது. அவங்க அமெரிக்கா கூட போய் படிக்கட்டும், லண்டனில் போய் படிக்கட்டும், வாட்ஸ் அ பர்பஸ் இல்லையா? அன்பை காட்ட தெரியாமல் வேஸ்ட். முதல்ல அன்பை நீங்கள் ரொம்ப கொடுப்பீங்க. உனக்கு என்னையா வேணும், இது சாப்பிட்றியாயா, இது வச்சுக்கிறியாயா, இது வாங்கி தந்துடுவா. அப்படி அவங்க ஒரு பென்சில் கேட்டால் நம்ம 10 பென்சில் வாங்கி தருவோம். இந்த கலர் நல்லா இருக்காயா, இந்த கலர் நல்லா இருக்காப்பா, அப்படி வாங்கி கொடுப்போம். உண்டா இல்லையா? அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு நோட் புக் கேட்டால் நமக்கு அந்த பொங்கி பொங்கி ஒரு பாசம் போய் நம்ம 10 நோட்டு வாங்கி கொடுப்போம் இல்லையா? புஸ்தகத்தை தொலைச்சாக்குன்னா முந்தினா 2 அடி போடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. புத்தகம் தொலை பின்ன இருப்பா அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் அடுத்த புஸ்தகம் வந்துடும். அந்த மாதிரி வளர்க்குறோம் இப்போ. ஏன்னா நம்மளை விட நம்ம பிள்ளைகளை இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறோம், ரொம்ப பெருமிதமாக வளர்க்குறோம். அவங்களுக்கு வந்து கஷ்டமே தெரிஞ்சக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அங்கே தான் மிஸ்டேக்கே. கஷ்டங்கள் தெரிஞ்சு வளர்கிற பிள்ளைங்க மட்டும்தான் பெருசாக வளர முடியும். தெரிஞ்சுக்கோங்க. அவங்க கொஞ்சம் வேலை செய்யட்டும். அன்றைக்கி ஒரு பொண்ணை கேட்குறேன், என்னென்ன வேலை செய்கிற வீட்டில் அப்படின்னா, நாங்களாம் வேலை செஞ்சுட்டு தான் வந்திருக்கோம்.
நான் பாத்திரம் விளக்குறத தவிர மற்ற எல்லா வேலையும் செய்வேன். மற்ற பாத்திரம் விளக்க மாட்டேன். அந்த காலத்துலையும் சரி இந்த காலத்துலையும் ஆட்டோமேட்டிக் இப்போ எந்த வேலையுமே இல்லாமல் போயிடுச்சு டாக்டர் ஆனதுலேருந்து. என்னென்னா கேட்டோம்னா, எங்கம்மா அது வேலை செய்யும், படிக்கிறதுக்கே நேரத்தை காணும். அடங்க, காலையில் எழுந்துச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பு பண்ணேம்மா, வீட்டை பெருக்கு குனிஞ்சு என்ன கெட்டு போச்சு, ஏதாவது ஒரு வேலை செய்ய. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஆள் போட்டேம்மா. ஆள் போட்டால் என்ன, ஏதாவது ஒன்று அவளை செய்ய சொல்லு, சமைக்க சொல்லு அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கி எனக்கு ஏன் அவ என்னம்மா ஏம்மா 8ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப நான் சமைச்சிருக்கேன், இப்போ படிக்கிறது வந்து +2 சமைச்சேன். +2 படிக்கிறாம்மா, எங்கம்மா டைம்? அட்டங்க அப்பாடி, ஆளுக்கு அரை மணி நேரம் இல்லாமல் போயிடல அம்மாவுக்கு உதவி செய்ய. பிள்ளைங்க எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். படிக்கிற பிள்ளைங்க எல்லாரும் ஏதாவது ஒரு வேலை செய்யணும், ஒரு வேலை டெய்லி செய்யணுங்கிற முடிவு பண்ணிக்கோங்க. இந்த அம்மா சொல்லிட்டு அதுக்காக செய்யுங்க. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே நாங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சரிதானா? என் பிள்ளைங்கள்லாம் சமத்து பிள்ளைங்கள்ல, வேலை பற்றியெல்லாம் ரொம்ப சமத்து நான் வச்சுருக்கேன் இல்லையா? எனர்ஜி நெஸ்டில் எவ்வளோ பிள்ளைங்க எவ்வளோலாம் படிக்கிட்டு அன்றைக்கி கூட்டம் கூட்டமாக பிள்ளைங்க வந்து சொன்னாங்க. என்னுடைய மீட்டிங்கில் நாங்கள் அன்றைக்கி நடந்ததில்லை, ஃப்ரீ ஹீலிங் கேம்ப் போட்டிருந்தேன். இப்போ எத்தனை பிள்ளைங்க வந்து நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு சொன்னாங்க. I was so அப்படியே எனக்கு கிளேரியஸாக இருந்துச்சு. அது மாதிரி தான் எப்பவும் சொல்கிறேன், குழந்தைகளே எல்லாரும் இது குழந்தைகளுக்காக தானே படிக்கிறது இல்லையா? நீங்கள் எல்லாரும் உங்கள் தாய் தகப்பனுக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும். அப்பா ராத்திரி வந்தாங்கன்னா என்னப்பா ஆச்சுன்னு அப்பாட்ட கேட்கணும். அம்மா பார்த்து சாப்பிட்டீங்களாம்மா, நான் ஏதாவது உங்களுக்கு எடுத்து வைக்கிட்டாமா அப்படின்லாம் கேட்கணும். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? அதெல்லாம் தானே என் பிள்ளைங்க படிக்கிறப்ப எல்லாருக்கும் அம்மா அப்பாவுக்கு சொல்கிறேன், இந்த அமிர்திஸ்ட பிள்ளைகளுக்கு வேணும். அது எல்லாரும் ரேக்கி சேனல்ஸாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ரேக்கி மந்திரம் தலையில் போட்டு நீங்கள் வச்சுட்ட உடனேயே அவங்க அருமையாக படிப்பாங்க, அவங்க கேரக்டரும் மாறும். இதை வந்து நீங்கள் இல்லாட்டாலும் வேறு உங்கள் பக்கத்து வீட்டில் எதிர்த்து வீட்டில் யாராவது ரேக்கி சேனல் இருந்தாங்கன்னா அவங்கள வாழ்த்தி அனுப்ப சொல்லுங்கள். அவங்க கையில் பென்சில்லாம் கொடுத்து பவர் பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க, நான் பவர் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். சரிதானா? ஓகே, இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க கண்ணுங்களா. சரிதானா? ஓகே, அமிர்திஸ்ட் யூஸ் பண்ணுங்க படிக்கிறதுக்கு. ஆந்தை, இந்த ஆந்தையை பார்க்கணும். இதை வந்து எனர்ஜிஸ் வாங்கிக்கோங்க, இல்லை இது மாதிரி போட்டுக்கிறதா போட்டுக்கோங்க. இந்த ஆந்தையை என்ன பண்ணணும், நைட்டு படுக்க போகிறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஞாபக சக்தி வந்துடும். புரிஞ்சுதா? படித்தது நல்லா ஞாபகம் வைக்கணுமா, இது ஒன்றே போதும். சரிதானே கண்ணுங்களா? Okay, I love you all my lovely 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 grandchildren. எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அம்மா வேண்டிக்கிறேன். Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.